கடக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட சந்திரன் ஒரு வளர்பிறை உள்ள ஒரு வாரமாக இருக்குது உங்களுக்கு. அதே சமயம் கடகத்திற்கு ஒரு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ஒரு வாரம். நல்லா நோட் பண்ணிங்க. 5ஆம் இடத்தில் ஆட்சி பெறக்கூடிய ஒரு வாரம். பொதுவாக செவ்வாய் தனிச்ச அமைப்பில் இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு ஆட்சி அப்படிங்கிறது மேஷ வீடு, விருச்சிக வீடு இந்த இடத்துல தனிச்ச அமைப்பில் செவ்வாய் இருந்துச்சுன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஒரு அவசர கதியில் கிடைக்கும். ஒன்றும் ஒரு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உங்களோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி நடக்காது. ஒரு அவசர கதியிலேயே ஒரு நன்மைகள் நடக்கும். அதே சமயம் ஒரு ஏதாச்சும் சுபகிரகத்தோட தொடர்பில் இருக்கும் பொழுது கொஞ்சம் தேவையான நன்மைகள் வந்து கூடுதலாக கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ புதனோட செவ்வாய் சேர்க்கைங்கிறது இந்த வாரத்தில் ஆரம்பிக்குது. ஆல்ரெடி ட்ராவல் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் ஆட்சி பெறக்கூடிய இடத்துல இந்த சேர்க்கை இருக்குது. அப்போ புதன் அடி வாங்கி செவ்வாய் நல்ல அமைப்பில் இருக்குது. வளர்பிறை உள்ள ஒரு வாரமாக இருக்குது. வாரத்தோடைய கடைசி அமைப்புகளில் தான், வாரத்தோட கடைசி நாட்கள், அதாவது ஒர்க்கிங் டேஸ்லாம் முடிச்சுட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் ஒன்றும் பெரிய அளவுக்கு சந்திராசிரம பாதிப்புகள்லாம் ஒன்றும் உங்களுக்கு அன்றாட லைஃப்பில் ஒன்றும் பெரிய அளவுக்கு பஞ்சாயத்து வரப்போகிறதில்ல. செவ்வாயோட ஆட்சி பெறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நல்லதாக கிடைக்கும். என்ன நல்லது கிடைக்கும், இது வரைக்கும் என்ன கிடைச்சிது, இப்போ என்ன ஆட்சி ஆனால் மட்டும் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கும் பொழுது கிட்டத்தட்ட அதிர்ஷ்ட கிரகமாக மாறும் செவ்வாய். புரியுங்களா? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசி நபர்களுக்கு சில விஷயங்கள் தட்டி தட்டி போயிட்டே இருக்கும். என்னன்னே தெரில. நம்ம எவ்வளோதான் நமக்காக உழைச்சாலும் சரி தான், அடுத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணாலும் சரி தான், என்னமோ தெரில, தள்ளி தள்ளி தட்டி தட்டி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த தட்டி தட்டி போகிறது, தள்ளி தள்ளி போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்காது. கரெக்டாக அப்படியே ஸ்கேல் வச்சு கோடு போட்ட மாதிரி உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக நடக்கும் சில விஷயங்கள்லாம். அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்ப்புகள் உள்ள விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக நடக்கக்கூடிய ஒரு வாரமாக நீங்கள் வச்சிங்க. குறிப்பாக கடினத்தன்மை ஸ்ட்ராங்கான விஷயங்கள் நடக்கும். லேசியாக நடக்காது, ஸ்ட்ராங் ஒரு அழுத்தம் திருத்தமாக நடக்கும். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்த செஞ்சு தரேன்னு சொன்னால் கூட நம்பலாம். ஸ்ட்ராங்காக சில நம்பிக்கையான சில விஷயங்கள்லாம் வெளில இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். இதே போல தான் உங்கள்கிட்டயும் சில விஷயங்கள் கொடுப்பனையாக யாராச்சும் சில விஷயத்த கொடுக்குறாங்க, செய்ய சொல்கிறாங்கன்னா அதுவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த ஒரு கம்பெனியை நம்பி போகிறீங்க, ஒரு வேலையை மாற்றுறீங்க. ஸோ அந்த கம்பெனி நல்ல கம்பெனியாக கெட்ட கம்பெனியாக உங்களுக்கு எப்படி தெரியும், சேலரி கரெக்டாக வருமா? ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த கம்பெனி உண்மையிலும் நல்ல கம்பெனியாக இருக்கும்.
சம்பளம்லாம் சொன்ன மாதிரி சொன்ன படி கொடுப்பாங்க. ஸ்ட்ராங்கான ஒரு சேலரியாக இருக்கும். உங்களுடைய தேவைகளுக்கு கூடுதலான கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ்லாம் உங்களுக்கு அங்கேருந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். இதே மாதிரி தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ இந்த அதுவா இதுவா கம்மியாக லேசியாக இப்படிலாம் ஊசலாடிட்டு இருக்கக்கூடிய கடகராசி நபர்களுக்கு இந்த வார அமைப்பில் சில ஸ்ட்ராங்கான விஷயங்கள் கண்ணுக்கு நேராக தெரியும், கைக்கு நேராக அதை நீங்கள் பார்க்க முடியும், எடுத்து நீங்கள் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் போகும். ஒரு நல்ல ஒரு வாரம் தான்.